Hello learners, welcome to learnhindithroughtamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வாக்கியங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நான் எப்போ அங்கே வரனோ அப்போ தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஜப் மே வஹா ஆவூங்கா தப் மே தே தூங்கா. நம்ம தமிழில் பேசும்பொழுது எப்போ அப்போ அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஜப் தப் அப்படின்றத சொல்லணும். நான் எப்போ அங்கே வருகிறேனோ அப்போது தருகிறேன். இது வந்து ஃப்யூச்சர் டென்ஸில் நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து பேசுகிறோம். ஸோ எப்போது வருகிறேனோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் மே வஹா ஆவுங்கா, அங்கு அப்படின்னா வந்து வஹான், ஆவுங்கா அப்படின்னா வந்து வருவேன் அப்படின்றது அர்த்தம். தப் மே தேதுங்கா அப்போது தருவேன். இதே வாக்கியத்தை ஒரு பெண் சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவீங்க? ஜப் மே வஹா ஆவுங்கி தப் மே தேதுங்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அவர் எப்போ இங்கே வந்தாரோ அப்போ எனக்கு சொன்னார். இது வந்து பாஸ்ட் டென்ஸில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம். எப்போ அப்போ அப்படின்னா வந்து ஜப் தப் யூஸ் பண்ணி தான் இந்த வாக்கியத்திலையும் நம்ம வந்து சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம். ஜப் ஓ யஹா ஆயாத்தா தப் ஓ முச்கோ கஹா. ஸோ ஜப் அப்படின்றது வந்து எப்போ அப்படின்றது அர்த்தம். ஓ யஹான் ஆயாத்தா அவர் இங்கு வந்தார். ஸோ தப் ஓ முச்கோ கஹா அப்போது எனக்கு சொன்னார். முச்கோ கஹா அப்படின்னா எனக்கு சொன்னார் அப்படின்றது அர்த்தம். இதுவே ஒரு பெண்ணை பற்றி பேசும்பொழுது யஹான் ஆயித்தி அப்படின்றத சொல்லணும். ஆயாத்தாக்கு பதிலாக ஆயித்தி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்க, நான் இங்கே வந்தப்ப பிரியாவும் இங்கே இருந்தா அப்படின்னு சொல்றதுக்கு, அதாவது நான் எப்போ இங்கே வந்தனோ அப்போ பிரியாவும் இங்கே இருந்தா அப்படின்றது தான் இந்த சென்டென்ஸ்க்கான மறைமுக அர்த்தம். ஸோ இதை நம்ம ஹிந்தியில் எப்படி மேக் பண்ணலாம்? ஜப் மே யஹா ஆயாத்தா தப் பிரியா பி யஹாந்தி. ஸோ நான் எப்போ இங்கே வந்தனோ, நான் எப்போ இங்கே வந்தனோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் மே யஹா ஆயாத்தா தப் அப்போ பிரியாவும், ஸோ பிரியா பி அப்படின்றத சொல்லணும். அந்த உம் சவுண்டுக்கு தான் பி அப்படின்றது வருது. யஹாந்தி அப்படின்னா இங்கே இருந்தால் அப்படின்றத அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, நான் இங்கே இருந்து கிளம்பியப்ப அருணும் கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு, அருணும் வெளியில கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஜப் மே யஹான் சே நிக்கலா. ஸோ ஜப் அப்படின்னா வந்து எப்போ அப்படின்றது அர்த்தம். நான் எப்போ கிளம்புனனோ அப்பயே அருணும் கிளம்பிட்டாரு, வெளியே கிளம்பிட்டாரு. ஜப் மே யஹான் சே, இங்கிருந்து அப்படின்னா யஹான் சே. நிக்கலா அப்படின்னா கிளம்பினேன் அப்படின்றது அர்த்தம். தப் அப்படின்னா அப்போது, அருணும் அப்படின்னு சொல்றதுக்கு அருண் பி.
வெளியே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு பாகர் நிக்கல் கயா. இதுவே வந்து ஒரு பெண்ணை பற்றி பேசும்பொழுது நிக்கல் கையி அப்படின்றத சொல்லுவீங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவன் என்கிட்ட பேசுகிறப்போ அதை பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா அவர் எப்போ என்கிட்ட பேசுகிறாரோ அப்போ நான் அதை பற்றி கேட்குறேன் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஜப் ஓ முஜ்சே பாத் கர்த்தா ஹே தப் மே இஸ்கே பாரே மே பூச்தா ஹூன். ஸோ எப்போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப், எப்போ என்கிட்ட பேசுகிறாரோ, ஜப் ஓ, ஓ அப்படின்னா அவர், முஜ்சே அப்படின்னா என்கிட்ட, இல்லை மேரே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். பாத் கர்த்தா ஹே அப்படின்னா பேசுகிறாரோ, பேசுகிறார் அப்படின்றது அர்த்தம். தப் அப்படின்னா வந்து அப்போது, மே அப்படின்னா நான், இஸ்கே பாரே மே அப்படின்னா இதை பற்றி அப்படின்றது அர்த்தம். அதை பற்றி அப்படின்னு சொல்லும்பொழுது உஸ்கே பாரே மே அப்படின்றது வரும். கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பூச்தா ஹூன். கேட்பேன் அப்படின்னு சொல்லும்பொழுது பூச்சி ஊங்கா அப்படின்றத சொல்லலாம். பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் பூச்சி ஊங்கி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்க, நான் பேசும் வரை அவள் சாப்பிட மாட்டாள். இதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஜப் தக் மே நஹி போலா தப் தக் ஓ கானா நஹி காயேகி. நான் பேசும் வரை, ஜப் தக் மே நஹி போலா, அதாவது நான் வந்து பேசாமல் இருக்கிற வரைக்கும் அவள் சாப்பிடாம இருப்பா அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ நான் பேசாமல் இருக்கிற வரைக்கும் ஜப் தக் மே நஹி போலா, தப் தக் அது வரைக்கும், ஓ கானா நஹி காயேகி அவள் சாப்பிட மாட்டாள். அது வரைக்கும் அப்படின்னா தப் தக், ஓ கானா நஹி காயேகி அப்படின்னா அவள் சாப்பிட மாட்டாள். இதுவே அவன் சாப்பிட மாட்டான் அப்படின்னா ஓ கானா நஹி காயேகா அப்படின்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அவன் அதை பற்றி சொல்லும் வரை நான் அவனை விடமாட்டேன். ஜப் தக் ஓ உஸ்கே பாரே மே நஹி பத்தாத்தே, அதாவது அவன் எது வரைக்கும் அதை பற்றி சொல்லாமல் இருக்கானோ, ஜப்தக் அப்படின்னா எது வரைக்கும், ஓ உஸ்கே பாரே மே நஹி பத்தாத்தே அப்படின்னா சொல்லாமல் இருக்கானோ, தப் தக் அது வரைக்கும், மே உஸ்ஸே நஹி சோடுங்கா, மே உஸ்ஸே நஹி சோடுங்கா, மே அப்படின்னா நான், உஸ்ஸே அப்படின்னா அவனை, நஹி சோடுங்கா அப்படின்னா விடமாட்டேன் அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, என் கண்ணால் பார்க்குற வரைக்கும் நான் நம்ப மாட்டேன். ஜப் தக் மே அப்னி ஆங்கன் சே நஹி தேக்தா, இல்லைனா நஹி தேக்தி. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் தேக்தி அப்படின்றத சொல்லணும். நான் எப்போ அதை பார்க்குறனோ, என் கண்ணால் பார்க்குறனோ, ஸோ எப்போ அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நான் கண்ணால் பார்க்குற வரைக்கும், ஜப்தக் பார்க்குற வரைக்கும் அப்படின்றதுனால தான் ஜப்தக் மே அப்னி ஆங்கன் சே நஹி தேக்தா, தப் தக் அது வரைக்கும், மே விஸ்வாஸ் நஹி கருங்கா, விஸ்வாஸ் அப்படின்னா நம்பிக்கை. ஸோ மே விஸ்வாஸ் நஹி கருங்கா அப்படின்னா நான் நம்ப மாட்டேன், நம்பிக்கை வைக்க மாட்டேன் அப்படின்றத அர்த்தம். பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் வந்து விஸ்வாஸ் நஹி கருங்கி அப்படின்றத சொல்லுவீங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மழை நிற்கிற வரைக்கும் நான் இன்னைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜப் தக் பாரிஷ் ருக் நஹி ஜாத்தி தப் தக் மே ஆச் நஹி ஜாவுங்கா. அதாவது மழை எப்போ நிற்கிதோ அது வரைக்கும் நிற்காம பெஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா நான் போக மாட்டேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ அது வரைக்கும் அப்படின்றதுக்கு வந்து தப் தக். அப்போ வரைக்கும் அப்படின்னா வந்து ஜப் தக் பாரிஷ் ருக் நஹி ஜாத்தி தப் தக் மே ஆச் நஹி ஜாவுங்கா. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ வரைக்கும் அவள் இங்கே தான் இருந்தா. ஸோ இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அப் தக் அப்படின்னு சொல்லணும். இப்போ அப்படின்னா அப் இல்லை அபி அப்படின்றத சொல்லுவோம். அதே போல் தான் அப் தக். ஸோ வரை அப்படின்னா தக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப் தக் ஓ யஹாஹி தி, இங்கே தான், அதனால் யஹாஹி அப்படின்றது வருது. இருந்தால் அப்படின்னு சொல்கிறதுக்கு தி, இருந்தான் அப்படின்னா தா அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, இப்போ வரைக்கும் நான் அவகிட்ட இதை பற்றி எதுவும் கேட்கல.
நெக்ஸ்ட் பாருங்க.
அப் தக் மே உசுசே இஸ்கே பாரே மே குச் நஹி பூச்சா. இப்போ வரைக்கும் அப்படின்னா அப் தக், மே அப்படின்னா நான், உசசே அப்படின்னா அவளிடம், அவனிடம் அப்படின்றது அர்த்தம். இஸ்கே பாரே மே அப்படின்னா இதை பற்றி, எதுவும் கேட்கவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு குச் நஹி பூச்சா. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ வரைக்கும் உன் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அப்படின்னா முஜே, அப் தக் அப்படின்னா இப்போ வரைக்கும், தும்பர் அப்படின்னா உன் மேலே, ஷக் நஹி ஹுவா அப்படின்னா சந்தேகம் இல்லை, ஷக் அப்படின்னா சந்தேகம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ வரைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அப் தக் தும்ஹே கெய்சா பத்தா நஹி சலா, தெரியாமல் போயிற்று, அதனால பத்தா நஹி சலா. கெய்சே அப்படின்னா எப்படி அப்படின்றது அர்த்தம். அப் தக் தும்ஹே கைசே பத்தா நஹி சலா. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்றதுக்கு மெயினே அபித்தக் இல்லைனா அப் தக், அப் தக் சொல்லலாம் இல்லை அபித்தக் சொல்லலாம். உசே நஹி பத்தாயா ஹே, உசே நஹி பத்தாயா அப்படின்னா சொல்லவில்லை. ஸோ அவரிடம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உசசே அப்படின்றது வரும். ஸோ மென்னே அபித்தக் உசசே நஹி பத்தாயா அப்படின்றத சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.